அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel Spiritual with Raji. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைக்குள்ள வீடியோ பார்த்தீங்கன்னா full and full cleaning routine தான். அதுலேயுமே நம்ம பூஜா ரூம் க்ளீனிங் ரொட்டீன் தான். இவ்வளோ பூஜை பொருட்கள் வச்சுருக்கீங்களே, உங்களுக்கு எப்படி டைம் மேனேஜ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க இல்லையா? எவ்வளோ பூஜை பொருட்கள் வச்சுருக்கோன்றதை விட நம்ம டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கு நம்மகிட்ட இருக்கக்கூடிய பொருட்கள் சரியா அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம்னாலே நம்மளோட வேலைகளை நம்ம எளிமையாக யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் யாரோட துணையும் இல்லாமல் நம்மளே பார்த்துடலாம். வாங்க நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்றத பற்றி உங்கள்கிட்ட காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம பூஜா ரூம் பார்த்திங்கன்னா ஒரு மினிமலிஸ்டான பூஜா ரூம் தான். ஆனால் நம்மகிட்ட இருக்கக்கூடிய பூஜை பொருட்களாக இருக்கட்டும், ஃபோட்டோஸாக இருக்கட்டும், இது எல்லாமே ஜாஸ்தியாக தான் வச்சுருக்கேன். இவங்கள நான் க்ளீன் பண்ணுறதுக்கு முதல் விஷயம் என்னென்னா, நம்ம பூஜா ரூம் வந்து மினிமலிஸ்ட்டாக இருந்தால் கூட ஹைட்டு வந்து ஜாஸ்தி. ஒரு வீட்டோட தள தளம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மேலே அந்த தளம் போடுவாங்களா, அந்த தளம் அளவுக்கு நம்ம பூஜா ரூம் ஹ ரூமோட ஹைட்டுமே அவ்வளோ தூரத்துக்கு இருக்கும். நல்லா ஹைட்டாக எழும்பி இருக்கும். அது வரைக்குமே பார்த்திங்கன்னா மேலே வரைக்கும் நான் ஃபோட்டோஸ் வச்சுருக்கேன். ஏதாவது ஒரு கோவிலுக்கு போகிறேன் அப்படின்னா சின்ன சிலையோ இல்லை ஏதாவது ஒரு பொருள் வாங்குகிறேன் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு எண்ணம் இருக்கும். பட் இப்போ வந்து அதை குறைச்சிட்டு வந்துட்டேன். எல்லா டைமும் நம்ம வாங்கி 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 வைக்கிறோன்னா நம்மளால் அது சமாளிக்க முடியணும் அப்படிங்கிறதான் என்ன என்னை பொறுத்த வரைக்கும். அதாவது வாரத்தில் செவ்வாய் வெள்ளிக்கிழமை நம்ம தீபம் ஏற்றுறோமாங்கிறத விட தினமும் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு இப்போ நான் நம்ம பூஜை ரூமில் இருபத்தோரு தீபம் ஏற்றுறேன், நம்ம வெளியில் இருபத்தோரு தீபம் ஏற்றுறோன்னா எனக்கு அதெல்லாம் ரொம்ப முக்கியம் இல்லை. அதை விட தீபம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும், அது எத்தனைங்கிறது கணக்கு இல்லை. அந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்து எனக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதுவே வந்து என்னோடய சுறுசுறுப்புக்கு இன்றைக்கி ஒரு நாள் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு நாளைக்கு ஃபுல்லாக டயர்டாகிட்டு, உதாரணத்துக்கு வியாழக்கிழமை ஃபுல்லாக க்ளீன் பண்ணுற க்ளீன் பண்ணுற க்ளீன் பண்ணிவிட்டு மறுநாள் டயர்டாகிட்டு அந்த ஒரு நாள் வெள்ளிக்கிழமை மட்டும் நம்ம தீபம் ஏற்றிட்டு சனிக்கிழமை விட்டுட்டோம் அப்படின்னாலுமே ஒரு மாதிரி சங்கட்டமாக இருக்கும். இவ்வளோ தூரம் க்ளீன் பண்ணதுக்கு ஒரு பலன் இல்லாமல் போயிடுச்சே அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். அதனால் நமக்கு உள்ள நேரத்தை நம்ம கால்குலேட் பண்ணணும். நமக்குள்ள நேரத்தில் இப்போ நீங்கள் வேலைக்கு போகலாம், இல்லை வீட்டில் இருக்கலாம், இல்லை உங்களோட உடம்பு வந்து இவ்வளோ தான் என்னால் வேலை செய்ய முடியும் அப்படின்ற ஒரு கண்ட்ரோல்டில் இருக்கலாம். அப்படி இருக்கும்போது இதுக்கு இந்த நேரத்துக்கு என்னால் இவ்வளோ தான் செய்ய முடியும், அதுக்குள்ளே நம்ம அந்த வேலையை முடிக்கணும். இந்த மாதிரி தான் பார்க்கணும். எனக்கு வந்து என்னோடய ஹாபியே வந்து இந்த மாதிரி விளக்கு ஏற்றுறது.
ஒரு சிலருக்கு வந்து ஹாபி சீரியல் பார்க்குறதா இருக்கட்டும், இல்லை டிராயிங் வரைகிறதா இருக்கட்டும், அதுவும் இல்லை வெளியில் வந்து மார்க்கெட் இந்த மாதிரி போகிறது, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் பேசுகிறது, இப்படி நிறைய பேருக்கு நிறைய ஆசைகள் இருக்குது. என்னோடய ஹாபின்னு பார்த்தா இந்த மாதிரி தீபங்கள் அதிகமாக ஏற்றுறது என்னோடய ஹாபி. மே மேக்ஸிமம் வந்து வெளியில் ரொம்ப யார்கிட்டையும் நான் பேசிக்க மாட்டேன். அதை வந்து என்னோடய பூஜை ரூம் எப்பயுமே தக தக தகன்னு இருக்கணும், அப்படியே பார்க்க ஜொலிக்கணும். இதை வந்து நான் எப்பயுமே ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பேன். அதுக்கு முதல் விஷயம் மேலேருந்து ஃபோட்டோஸ், அதாவது ஹைட்டு வந்து ஜாஸ்தின்னு சொன்னேன் இல்லையா, மேலே இருக்கக்கூடிய பெரிய விநாயகர் பெருமான், அதுக்கப்புறமா ஒரு சாய்பாபா, அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கள்ளழக பெருமான், அவங்கள மட்டும் வந்து டஸ்டின் பண்ணிடுவேன். நல்ல ஒரு இப்போ காமிச்சிருந்தேன் இல்லையா, ஒட்டுற அதாவது டஸ்டர் ஒன்று காமிச்சிருந்தேன் இல்லையா, அந்த டஸ்டரை வச்சு சாமி ரூமுக்காகவே வச்சுருக்க டஸ்டர் அது, அதை வச்சு மேலேருந்து டஸ்டின் பண்ணி விட்டுருவேன். ரெண்டாவது செகண்ட் லேயர்லேருந்து எல்லா ஃபோட்டோஸையும் ஃபஸ்ட்டு டாப் லேயர்லேருந்து ரிமூவ் பண்ணிட்டு வந்துடுவேன். ரெண்டு லேயர் டாப் லேயர் இருக்குன்னா ரெண்டு லேயரை ரிமூவ் பண்ணி முதல்ல கற்பூரம் போட்டு தண்ணியில் கொஞ்சம் கற்பூரம் போட்டு லைட்டாக வெது வெதுப்பாக வச்சுட்டு அந்த தண்ணியை தொட்டு ஃபோட்டோஸ் ஃபுல்லாக தொடச்சிடுவேன். இன்னைய வரைக்கும் நம்ம ஃபோட்டோஸு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம பூஜை ரூமில் இருக்கக்கூடிய ஃபோட்டோஸ் எதுலேயுமே வந்து இந்த ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகி இருக்காது. அதே மாதிரி அந்த மஞ்சள் குங்குமம் வைக்கிறேன்னா அதில் ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகாது. எல்லாத்துலேயுமே இந்த மஞ்சள் கரைச்சி நம்ம மஞ்சள் குங்குமம் வைக்கிறோம் அப்படின்னா அதுலேயுமே வந்து அந்த கற்பூரம் வந்து கலந்து விட்டுருவேன். பச்சை கற்பூரமாக இருந்தாலும் சரி, தூபம் ஏற்றுற கற்பூரம் ரெண்டு கலந்து விட்டுருவேன். அப்படி கலந்து விடும்போது எனக்கு அந்த ஃபங்கஸ் ப்ராப்ளம் இருக்காது. இன்னொன்று, எண்ணெய் சிக்கு பிடிச்சி போயிட்டு அந்த விளக்குகளை வைக்க மாட்டேன். முடிஞ்ச வரைக்கும் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணிடுவேன். அப்படி இல்லை முடியாத பட்சத்துக்கு ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணுவேன். சிலைகள் வந்து கண்டிப்பாக ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை தான் க்ளீன் பண்ணுவேன். வார வாரம் க்ளீன் பண்ண மாட்டேன். ஏன் அப்படின்னா அபிஷேகம் பண்ணுறனால இயற்கையாகவே க்ளீனாக தான் இருப்பாங்க. இன்னொன்று அந்த அபிஷேகத்தில் தனி பவர் இருக்கிறனால, அதுவும் இல்லாமல் இப்போ வாரத்துக்கு ஒரு தடவை க்ளீனிங்க்கே போயிடுச்சுன்னா அபிஷேகத்துக்குன்னு நேரம் இல்லாமல் போயிடும். ஏன்னா நிறைய சிலைகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு எல்லாருக்குமே அபிஷேகம் பண்ணணுங்கிறனால பத்து நாளைக்கு ஒரு தடவை தான் சிலைகளை வந்து இந்த மாதிரி ரொட்டீன் ஒர்க்கை மாற்றுவேன். விளக்குகள் வந்து வார வாரம் நம்ம க்ளீன் பண்ணுறதுனால அந்த பிசுக்கு ஒரு மாதிரிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அதே மாதிரி இந்த ஷெல்ஃப் இருக்கு இல்லையா, அந்த ஷெல்ஃபில் ஃபஸ்ட்டு லேயரை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணுவேன். ஒவ்வொரு லேயராக இப்போ ஃபஸ்ட் லேயரில் வந்து என்ன பண்ணுவேன்னா, முதல்ல இதுக்கு நான் எடுத்துக்கிறது ஒரு பாக்ஸ், நல்லா ஒரு பிளாஸ்டிக் பா பாக்ஸ் ஏதாவது ஒன்று எடுத்துக்கிறீங்க அப்படின்னா கூட அந்த பாக்ஸில் கலெக்ட் பண்ணுங்கள். இந்த இடத்த ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணணும். எப்பயுமே வந்து இவ்வளோ பெரிய பூஜை ரூம் என்றைக்கு க்ளீன் பண்ணுறது அப்படின்னு நினச்சோன்னா கண்டிப்பாக முடியாது. இவ்வளோ வேலையை நம்ம செய்யணுமா அப்படின்னு நினச்சோன்னா கண்டிப்பாக க்ளீன் பண்ண முடியாது. இந்த ஃபஸ்ட்டு லேயரை இப்போ பண்ணுவோம். இந்த ஹாஃப் அன் ஹவரில் நம்ம இதை முடிக்கணும், இல்லை ஒன் ஹவர்னால் ஒன் ஹவரில் இதை முடிக்கணும். இப்படி தான் நம்ம யோசிக்கணுமே தவிர்த்து மொத்தமாக எதையுமே நம்ம யோசிக்கும்போது அதோட ஃபுல் வேலையுமே நம்மளால் முடிக்க முடியாது. அந்த மாதிரி நான் ஃபஸ்ட்டு இந்த லேயரை க்ளீன் பண்ணிவிட்டு அதில் உள்ள சிலைகள் எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி அதுக்கப்புறமா அவங்களுக்கு தொடச்சி விட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ரெடியாக வச்சுருவேன். அக்ஷதை தூவி அவங்களுக்கு வச்சுருவேன். பூ போட்டு தீபம் ஏற்றுற மட்டும்தான் லாஸ்ட்டாக. அதாவது வியாழக்கிழமை காலையில் இந்த வேலையை செய்கிறேன்னா வியா வியாழக்கிழமை மத்தியானத்துக்கிட்ட ஒரு மூணு மணி நாலு மணிக்கிட்ட பூக்கள்லாம் போடுவேன். எப்படியும் எனக்கு இந்த பூஜை ரூம் க்ளீனிங்க்கு மூணு மணி நேரம் ஆகும். ஆர்கனைஸ் அதாவது ரெண்டு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் க்ளீனிங்க்கே வந்துடும். மிச்சம் ஒரு மணி நேரம் தாராளமாக ஆர்கனைஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவேன். ஏன்னா ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து ஃபோட்டோ பிக் எடுத்து வச்சிருவேன். ஃபோட்டோவை ஃபஸ்ட்டு நம்ம எப்படி வச்சுருக்கோம், அசம்பிள் பண்ணியிருக்கோன்னு முன்னெல்லாம் வந்து ஃபோட்டோ எடுத்து வைப்பேன். இப்போ வந்து எனக்கு அப்படியே ஞாபகத்தில் எண்ணத்தில் பதிஞ்சிடுறனால எங்கெங்கே யார் யார் இருக்கணுங்கிறது எனக்கு தெரிகிறனால அப்படியே அப்படியே ஃபோட்டோலாம் எடுக்காமல் வச்சிடுறது. அடுத்ததாக நீங்கள் ஒரு லிக்விடு கேட்டிருந்தீங்க இல்லையா, வேறு ஒன்றும் இல்லை, ஹாப்பி பிளானட் அப்படின்ற ஒரு லிக்விடு தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் இதனால் வரைக்கும் யூஸ் பண்ண லிக்விடில் இது எனக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்குது. ஏன்னா இவ்வளோ பூஜை பாத்திரங்களும் விளக்கணுன்னா கை ஃபுல்லாக இரிட்டேஷன் ஆகும், இன்னொன்று அதோட கெமிக்கல்ஸ் எஃபெக்ட் ஆகும். அதனால் நான் யோசித்து ரொம்ப சர்ச் பண்ணி நிறைய ரிவ்யூஸ் பார்த்து வாங்கின லிக்விட் இது. அதே மாதிரி இதில் என்னென்னா நோ இரிட்டேஷன், அதாவது பிளான்ட்லேருந்து எடுக்கப்படுற ஒரு லிக்விடுன்னு போட்டிருக்காங்க. அப்படி தான் நானும் நம்பி வாங்கியிருக்கேன். பரவாயில்ல, ஒரு ஆறு பாட்டிலுக்கிட்ட யூஸ் பண்ணியிருக்கிறேன், நல்லா தான் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த தாரா அலைடு லிக்விடு, இந்த தாரா அலைடு லிக்விடு எனக்கு தெரிஞ்சு வந்து இதோட ஸ்மெல்லு ரொம்ப ஹார்ம்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம பூஜை பாத்திரங்கள் இந்த ஹாப்பி பிளானட்டுன்னு சொன்னோம் இல்லையா, அந்த லிக்விடை வச்சு பூஜை பாத்திரங்கள் க்ளீன் பண்ணாலும் சரி, இல்லை சபினா போட்டு எது வச்சுனாலும் க்ளீன் பண்ணிங்கனாலும் அதை க்ளீன் பண்ணி நல்லா ட்ரை பண்ணி தொடச்சிட்றோம் இல்லையா. நார்மலாகவே தொடச்சி எடுத்ததுக்கப்புறமா இந்த லிக்விடு ஒரு நாலஞ்சு சொட்டு விட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு கிளாத்தில் தொடச்சிடணும், செகண்டு ஒரு கிளாத்தில் துடைக்கணும். நல்லா ட்ரை கிளாத்தில் தான் ரெண்டுமே யூஸ் பண்ணணும். அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது நல்லா அந்த பா அந்த பூஜை பாத்திரங்கள் பாலிஷ் ஆன மாதிரி இருக்கும். எனக்கு இதில் வந்து இந்த ஹாப்பி பிளானட் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா க இவ்வளோ பாத்திரங்கள் தேய்ச்சுமே எனக்கு எந்த ஒரு இரிட்டேஷனும் வந்தது கிடையாது, ஸ்மெல்லுமே ஹார்ம்ஃபுல்லாக இல்லை. ஆனால் இந்த தாரா அலைடு லிக்விடுன்னு சொல்கிறோம் இல்லையா, மெட்டல் பாலிஷ், அது வந்து எனக்கு கொஞ்சம் அதோட ஸ்மெல்லு எனக்கு பிடிக்கல, ஒரு மாதிரி ஹார்ம்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்குது. இதுக்கு முன்னாடி நான் பிராஸோ மெட்டல் பாலிஷ்னு ஒரு லிக்விட் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ரெண்டுமே சேம் ரேட்டு தான். நீங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நான் பூஜை பாத்திரங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி கிச்சன், அதாவது சிங்க்குக்கு கொஞ்சம் தள்ளி தான் வச்சு க்ளீன் பண்ணுவேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு வாஷ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குன்றனால. அதே மாதிரி ஒரு பெரிய ஷீட்டு இதுக்குன்னு பிளாஸ்டிக் ஷீட்டு வச்சுருப்பேன். அந்த ஷீட்டுலேயே தான் வச்சு வாஷ் பண்ணிவிட்டு அதே மாதிரி கொஞ்சம் க்ரிப்புக்காக அடியில் கிளாத் வச்சு ஃபுல்லாக வாஷ் பண்ணி எடுத்துருவேன். எடுத்த கையோடு இப்போ நம்ம வந்து ஒரு பத்து பாத்திரத்தை ஒன்று சொன்ன மாதிரி நம்ம தேய்ச்சி வச்சுட்டு ரெண்டாவது வாஷ் பண்ணோம் அப்படின்னா அதோட அந்த பேச்சஸ்லாம் அப்படி அப்படியே நிற்கிற மாதிரி அந்த புள்ளி புள்ளியாக விழுகிற மாதிரி இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா ஒரு நான் ரெண்டு மூணு பாத்திரம் தேய்ச்சி வச்சுட்டு ரெண்டாவது அதை தண்ணிக்குள்ளே போட்டுட்டு அந்த தண்ணியில் எவ்வளோ நேரம் ஊறினாலும் ஒன்றும் செய்யாது. அதே வெளியில் வைக்கிறோம் இல்லை தண்ணியில் கழுவிட்டு ஒரு நாலஞ்சு பாத்திரம் மொத்தமாக சேர்த்து வச்சுட்டு துடைக்கிறோன்னா உடனே நமக்கு பார்க்கும்போது பிரைட்டனாக இருந்தாலும் ஒரு ஒன்று ரெண்டு நாளில் வந்து கருத்து போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த லிக்விடை தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, சபீனாவோட பெட்டர் ப்ராடக்ட் எனக்கு எதுவும் பெருசாக தெரியல. ஆனாலும் நமக்கு வந்து கொஞ்சம் இன்னுமே பளபளப்பு கொடுக்கணும்னு நினைக்கிறோம்ல, அதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இந்த லிக்விடு எனக்கு யூஸ் ஆகுது. உங்களுக்கு வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அதோட ரேட்டு ஒன் எயிட்டி ருபீஸ்க்கு அமேசான் எல்லாத்துலேயுமே போட்டிருக்குறாங்க, ஆன்லைனில் எல்லாத்துலேயும் கிடைக்கிது. பட் பக்கத்தில் எந்த கடைகள்லையும் அது கிடைக்கிற மாதிரி எனக்கு தெரியல, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்ததாக இந்த மெட்டல் பாலிஷ்ன்னு சொன்னேன் இல்லையா, இதில் உள்ள நான் எதுக்காக இதை வாங்கணும், இது எதுக்கு இவ்வளோ பாலிஷ் பண்ணணும்னா, ஒன்று அந்த அதோட பவர், அதாவது ஒரு பத்து நாள் ஆகுதுங்க எங்களுக்கு க்ளீன் பண்ண முடியல, எங்களுக்கு ஒரு பதினஞ்சு நாள் ஆகுதுன்னா அது நம்ம எப்படி ஷைனிங் குவாலிட்டியோடு நம்ம பார்க்குறோமோ அதே குவாலிட்டியோட எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து பதினஞ்சு நாள் க அந்த விளக்கோட பளபளப்பு அப்படியே இருக்குது. என்னென்னா நம்ம நல்லா சுத்தம் பண்ணதுக்கப்புறமா ட்ரை கிளாத்தை வச்சு தொடச்சதுக்கப்புறமா மறுபடியும் இதுக்குன்னு தனியாக ஒரு ரெண்டு ட்ரை கிளாத் வச்சுட்டு கொஞ்சம் ஒரு சொட்டு தண்ணி கூட அதில் இருக்கக்கூடாது. அதுக்கு மேலே இந்த மெட்டல் பாலிஷை ஒரு தடவை ரப் பண்ணிவிட்டு நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா நார்மல் கிளாத்தில் தேய்க்கும் போது கருப்பாக ஒரு மாதிரி மை மாதிரி வரும், அதில் வந்து பாலிஷ் ஆன மாதிரி ஆயிரும். நீங்கள் பிராஸோ கூட யூஸ் பண்ணிக்கோங்க. பிராஸோ என்கிட்ட இப்போ இல்லை, நான் இப்போ தாரா தான் வாங்கியிருந்தேன். ஆனால் ஸ்டார்டிங்கில் பிராஸோ தான் ஒரு டூ இயர்ஸாக நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எனக்கு அதுவே பெட்டராக இருக்குது. அதில் உள்ள ஸ்மெல்லுமே கூட ஒரு நெயில் பாலிஷ் ரிமூவர், அதாவது பெயிண்ட் ஸ்மெல் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. பட் இது வந்து இரிட்டேட் ஆகுற மாதிரி இருக்குது. அதனால் உங்களுக்கு எது பெட்டராக இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மெட்டல் பாலிஷு அதிகபட்சம் ஒரு அஞ்சு சொட்டு அஞ்சு ட்ராப்ஸ் மட்டும் விட்டு நீங்கள் தேய்ச்சி வைக்கோங்க. வேறு ரொம்பலாம் அதிகமாக ஊற்றிடலாம் கூடாது. அதே மாதிரி அது ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த அஞ்சு ட்ராப் விடுறீங்க இல்லையா, விட்ட உடனே நம்ம மூடி வச்சிடணும், இல்லைன்னா காற்று குடிச்சிரும். அதையுமே நீங்கள் பார்த்துக்கோங்க. இதில் நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு எப்படி பளபளன்னு விளக்கு வச்சுருக்கீங்கன்னு எப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயராகவே தொடர்ந்து கேட்பீங்க. நான் பதில் சொல்லணும் சொல்லணும்னு நினப்பேன். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பிராசோக்கு வீடியோ போட்டிருந்தேன். பட் அது எத்தனை பேருக்கு போய் சேர்ந்தது அப்படின்றது எனக்கு தெரியல. இது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அதே மாதிரி எத்தனை லிக்விடு இருந்தாலும் இல்லைனாலும் என்னை பொறுத்த வரைக்கும் வாரத்தில் ஒரு முறை நம்ம பூஜை பாத்திரங்களை சுத்தம் பண்ணிட்டோம்னாலே நம்ம பூஜை ரூம் பார்க்குறதுக்கு பளபளன்னு மங்களகரமாக மகாலட்சுமி கடாட்சமாகவே இருக்கும். நமக்குமே ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நெகட்டிவ் ஃபீல் இருக்காது. ஏன்னா பாத்திரங்கள் அதிகமாக சேர்த்து வச்சுட்டாலும் சரி, இல்லை டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் நிறைய சேர்த்து வச்சுட்டாலும் சரி, அதுக்கு உண்டான அதாவது க்ளீனிங்க்குன்னு நம்ம நேரம் ஒதுக்கும்போது தான் அதோட கஷ்டமே நமக்கு புரியும்.
நமக்கு பார்க்கும்போது இப்போ பூஜை பாத்திரங்கள்லாம் க்ளீன் பண்ணும்போது உங்களுக்கு பார்க்கும்போது இவ்வளோவா அப்படின்னு தோணும். அதே வந்து இந்த வீடியோவை நீங்கள் பார்க்காம இருந்து ஒருவேளை நம்ம கார்த்திகை தீபத்துக்கோ இல்லை அப்படின்னா நான் ஏதாவது இப்போ அடுத்த வீடியோ கொடுப்பேன் இல்லையா, அதில் ஃபுல்லாகவே விளக்கு ஏற்றி காட்டுவேன், நல்லா பளபளப்பாக இருப்பாங்க. அது பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது, இந்த மாதிரி நம்மளும் வைக்கணும்னு போய் வாங்குவீங்க. பட் அதை க்ளீன் பண்ணுறதுக்கு நமக்கு நேரம் இருக்கா அப்படின்றத முதல்ல யோசிச்சுக்கோங்க. நம்ம நாலு பாத்திரம் வச்சுருக்கிறோமா நாற்பது பாத்திரம் வச்சுருக்கிறோமான்றது முக்கியம் இல்லை, நம்மளால் எவ்வளோ க்ளீன் பண்ண முடியும் அதை யோசிச்சுக்கோங்க. இப்போ நான் க்ளீன் பண்ணுறது அப்போ ஏன் சிஸ்டர் உங்களுக்கு தோணலை, இவ்வளோ பூஜை பாத்திரங்களை வச்சுருக்கீங்களே, இவ்வளோ சிலைகள் வச்சுருக்கீங்களேன்னா, ஒவ்வொரு சிலைக்குமே ஒவ்வொரு காரணம் இருக்குது, ஒவ்வொரு கதைகள் இருக்குது. இன்னொன்று, நான் இந்த பூஜை பாத்திரம் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி உதாரணத்துக்கு இப்போ நாளைக்கு வியாழக்கிழமை வருதுன்னா அச்சோச்சோ வியாழக்கிழமை வருதே இவ்வளோ வேலை இருக்கே அப்படின்னு நான் யோசிக்க மாட்டேன். ஏன் அப்படின்னா நம்ம இப்போ ஒரு ரேக் தான் க்ளீன் பண்ண போகிறோம். இன்னும் ஒரு மணி நேரத்தில் உதாரணத்துக்கு மேலே உள்ள ரேக் வந்து எனக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவரில் க்ளீன் பண்ணி முடிச்சிருவேன். மேலே உள்ள ரேக்கு, அதில் உள்ள சிலைகள், அவங்கள ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறது எல்லாமே ஒரு ஹாஃப் அன் ஹவர் முக்கால் மணி நேரத்தில் க்ளீன் பண்ணிடுவேன், அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். அதே செகண்ட் ரேக்கு போனீங்க அப்படின்னா அதே அது வந்து கண்டிப்பாக ஒரு ஒரு மணி நேரம் எனக்கு க்ளீனிங்க்கே ஆகும். அதே ஃபோட்டோஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் டக்கு டக்குன்னு க்ளீன் பண்ணிடுவேன். ஃபோட்டோஸில் வந்து நிறைய குங்கும மஞ்சள்லாம் வந்து கச கச கசன்னு வைக்க மாட்டேன். ஏன்னா ஃபங்கஸ் ப்ராப்ளம் வரும். இன்னொன்று இந்த எறும்புகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் குங்குமத்துக்கு வந்து ஓரத்தில் சாட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் வந்து ரொம்ப வைக்க மாட்டேன். அதிகபட்சம் கை கால்களுக்கு முகத்துக்கு அவ்வளோதான். அந்த மாதிரி எப்படி எளிமையாக க்ளீன் பண்ணலாம், எந்த நேரமும் எந்த மாதமாக இருக்கட்டும் எந்த நாளாக இருந்தாலும் நம்ம வீடு சுத்தமாக இருக்கணும், அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கிறேன். இன்னொன்று, எந்த நாள் க்ளீன் பண்ணுறோம் என்ன அன்னைக்கு பண்ணுறோன்றதை விட ப்ரெஷர் ஆகாமல் பண்ணுறோமா, நமக்கு வந்து டென்ஷனை தலைக்கு எடுத்துக்காமல் பண்ணுறோமான்றதை யோசிச்சுக்கணும். ஏன்னா நிறைய சகோதரிகள் சொன்னீங்க, சிஸ்டர் நானும் எவ்வளோ வேலை பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறேன், மறுபடியும் மறுபடியும் வீடு கலைஞ்சு போயிடுது அப்படின்லாம் சொல்கிறீங்க. அதுக்கெல்லாம் நான் அடுத்தடுத்து ஒவ்வொன்றா தொடர்ந்து வீடியோ நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அதுவும் இல்லாமல் இப்போ நான் லாஸ்ட்டு சனிக்கிழமை க்ளீன் பண்ணேன். எப்பயுமே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், நான் திங்கட்கிழமை அப்படி இல்லை அப்படின்னா புதன் வியாழனில் க்ளீன் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கேன். ஒரு வேளை வியாழக்கிழமை என்னால் க்ளீன் பண்ண முடியலன்னா அச்சச்சோ க்ளீன் பண்ண முடியலையே ஒரு மாதிரி இருக்கே அப்படின்னு யோசிக்க மாட்டேன். இன்றைக்கி விதிக்கப்பட்டது இவ்வளோ தான், இன்றைக்கி ஏதோ வேலைகள் எக்ஸ்டர்னாக வந்துருச்சு அப்படின்னு நாளைக்கு, அதாவது சனிக்கிழமை, நாளைக்கு இல்லை சனிக்கிழமை நம்ம பண்ணுவோம் அப்படின்னு கொஞ்சம் அதை வந்து போஸ்ட்பான் பண்ணுவேன். இவ்வளோ தான் வந்து யோசிப்பேனே தவிர்த்து இவ்வளோ வேலை இருக்கே இவ்வளோ வேலை இருக்கேன்னு யோசிக்க மாட்டேன். செகண்ட் லேயர் க்ளீன் பண்ணுவேன். ஃபஸ்ட் லேயர் க்ளீன் பண்ணும்போது எனக்கு என்ன பண்ணுவேன் அப்படின்னா, காலையில் எந்திரிச்சு முதல்ல வந்து வீடை ஃபுல்லாக சுத்தம் பண்ணிவிட்டு கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வீடை பெருக்கி மாப்பிங் பண்ணி எல்லா வேலையுமே ஆல்மோஸ்ட்டு முடிச்சிடுவேன். ஏன்னா கண்டிப்பாக நம்ம ஃபுல் பூஜை ரூம் க்ளீன் பண்ணி நம்ம ஆர்கனைஸ் பண்ணி முடிக்கும்போது ஒரு டயர்டு கொடுத்துரும் உடம்புக்கு. அதனால் என்ன பண்ணுவேன்னா ஃபஸ்ட்டு லேயர் க்ளீன் பண்ணும்போது நான் ஸ்டார்ட் பண்ணுறது ஒரு அன்னைக்கு பார்த்திங்கன்னா சமையல்லாம் சிம்பிளாக பண்ணிவிட்டு ஒரு ஒன்பது ஒன்பதரை மணிக்கு பூஜை ரூமை க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஃபஸ்ட்டு லேயருக்கு ஒரு டீ கண்டிப்பாக போட்டு இடையில குடிச்சிருவேன். ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துருவேன். ஃபஸ்ட் லேயர் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போதே ஒரு பத்து நிமிஷம் உட்காரணும். ரொம்ப நேரம் ஃபோன் பார்க்க மாட்டேன். ஏதாவது மொபைலில் யாராவது வீடியோஸை வந்து ஓட விட்டுக்கிட்டே பார்ப்பேன். அப்புறம் வந்து செகண்டுக்கு வந்து செகண்ட் லேயர் வந்து நிறைய பூஜை பாத்திரங்கள் இருக்கிறனால கொஞ்சம் டயர்டு கொடுக்கும். நின்றுக்கிட்டே தான் நான் பண்ணுறேன்றனால எனக்கு கொஞ்சம் அந்த டயத்தில் பேக் பெயின் வருது. அப்படிங்கிற பட்சத்தில் பாட்டு வந்து ரொம்ப ஹானஸ்ட்டாக வேகமாக ஓடும்ல, அம்மன் பக்தி பாடல்கள்லாம் இருக்கும் இல்லையா, அது வேகமாக கட்ட கட்ட கடன்னு ஓடும்ல, அந்த இதை ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோடய மூடு ஃபுல்லாகவே அந்த சாமி பாடல்களை நோக்கி இருக்கும். வேறு எந்த யோசனையும் யோசிக்க மாட்டேன். நம்ம அச்சச்சோ இவ்வளோ வேலை செய்கிறோமே இதெல்லாம் எப்படி முடிக்கிறேன்னு யோசிக்கவே மாட்டேன். பாசிட்டிவாக இந்த பாட்டை நோக்கி, அந்த பாட்டுக்கு எப்படி சொல்கிறது, எண்ணத்தில் வந்து நம்ம அந்த பாட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டா எப்படி இருக்கும், அதில் ஒரு கதாபாத்திரமாயிட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி யோசிச்சுட்டு வேக வேகமாக பண்ணுவேன். தேர்டு லேயருக்கு மட்டும் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் ரெஸ்ட் எடுப்பேன். ரெஸ்ட்டுமே பார்த்திங்கன்னா தூக்கம் வர மாதிரி ஃபோன் பார்த்தா தூக்கம் வர ஆரம்பிச்சிடும்னு ஃபோன் பார்க்க மாட்டேன். ஃபோன் பார்க்காம ஓரத்தில் ஏதாவது ஒரு ஸ்டோரிஸை ஓட விடுவேன். ஏன்னா தேர்டு லேயர் வந்து எனக்கு ஈஸி. ஏன்னா தேர்ட் லேயரில் நிறைய விளக்குகள்லாம் இல்லை, ஓம் விளக்கு, கொஞ்சம் உருளி, அதுக்கப்புறம் குபேரர் இவங்க தான் வச்சுருக்கிறனால தேர்டு லேயருக்கு கொஞ்சம் நாம் முடிக்க போகிறோம் முடிக்க போகிறோன்ற ஒரு எண்ணத்தை எனக்குள்ளே அதிகரிச்சுக்கிட்டே இருப்பேன். அவ்வளோதான்ப்பா எல்லா வேலையும் முடிய போகுது அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். ஃபோர்த்து கீழே வச்சுருக்கிற அந்த தீப ஆராத்திலாம் வச்சுருக்கேன் இல்லையா, அந்த தீப ஆராத்தியில் ஒரு சில ஆரத்தி மட்டும் க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டன்றனால ஃபோர்த்து லேயருக்கும் ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் எடுப்பேன். இது எல்லாமே பார்த்திங்கன்னா நான் அந்த ஒன்பது மணிக்குன்னு சொன்னேன் இல்லையா, ஒன்பது மணிக்கு ஆரம்பித்து கிட்டத்தட்ட எனக்கு ஒரு பன்னெண்டு மணி ஆகும். அந்த ஒன்பது மணிக்கு முன்னாடியே அன்றைக்கி சாப்பிட்ருவேன். ஏன்னா நம்ம சாப்பு எனக்கு ஒரு வேலை செய்கிறேன்னா சாப்பிட தோணாது, அதனால் முன்னாடியே சாப்பிட்ருவேன். அன்றைக்கி மட்டும் சொல்கிறேன், மற்ற நாட்களில் பத்து பத்தரை ஆகிடும். ஏன்னா இடையில வேலையை வந்து கொஞ்சம் அதிகமாக பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இடையில போய் சாப்பிட்டோன்னா வேகமாக சாப்பிட்ட உடனே தூக்கம் வர ஆரம்பிச்சிடும்னு சீக்கிரமே சாப்பிட்ருவேன். மூணாவது லேயர் முடிக்கும்போது தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக, அதாவது நார்மலாக யாராவது வீடியோஸ் இருக்குன்னா அந்த வீடியோஸை பொறுமையாக பார்த்துக்கிட்டு லாஸ்ட் லேயரை முடிச்சுட்டு அதில் தீப ஆரத்தி இருக்கிறது, அந்த தூபம் காட்டுறது, இது எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு அதே மாதிரி எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டு தான் இந்த கீழே அந்த டைல்ஸ் இருக்கும் இல்லையா, கீழே இருக்கக்கூடிய டைல்ஸ் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி விட்டுறேன். ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிஞ்சு கிட்டத்தட்ட இது எல்லாமே முடிச்சிட்டோம். காலையிலையுமே எல்லா வேலையும் முடிச்சிட்டோம், வீட்டு வேலைகள்லாம் முடிச்சாச்சு, சமையல் பண்ணுற வேலைகள் எதுவும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சு இதில் டிக்ளேர் ஆகிட்டு நமக்கு முடிச்சிட்டோம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்ததுக்கப்புறம் நல்ல ஒரு, ஏன்னா இவ்வளோ நேரம் வேலை பார்த்தது கிட்டத்தட்ட மூணு மணிலேருந்து சாரி மூணு மணி நேரத்துலேருந்து நாலு மணி நேரம் வரைக்கும் நம்ம வேலை பார்க்குறோம். ஒன்பது மணிக்கு ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு மணிக்கு, ஏன்னா ஆர்கனைஸ் பண்ணுறதுக்குமே ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகுன்றதுனால இதை எல்லாமே முடிச்சுட்டு தாராளமாக ஒரு ரெண்டு மணி நேரம் தூங்குவேன். ஏன்னா மற்ற நாட்களில் கூட கொஞ்சம் நேரம் தூங்கினாலுமே நமக்கு டைம் இருக்கும். பட் இன்றைக்கி அதாவது க்ளீனிங் ரொட்டீனுங்கிறனால இன்றைக்கி கொஞ்சம் டைம் கம்மியாக இருக்கும். அதாவது க்ளீனிங் பண்ணுற அன்னைக்கு கொஞ்சம் டைம் கம்மியாக இருக்கும்ன்ட்டு அன்னைக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் தூங்குவேன். ரெண்டு மணி நேரங்கிறது கொஞ்சமாக அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். நான் பார்த்த வேலைக்கு எனக்கு அது கம்மின்னு தான் எனக்கு தோணும். ஏன்னா எந்த அளவுக்கு வேலை பார்க்குறேனோ அந்த அளவுக்கு எனக்கு தூக்கமும் அவசியம் அப்படின்ட்டு தூங்குவேன். இதெல்லாம் இவ்வளோ எதுக்கு, இவ்வளோ பாத்திரம் எதுக்கு சேர்ப்பானே, இவ்வளோ வேலை எதுக்கு செய்வானே, இவ்வளோ நேரம் எதுக்கு தூங்குவானான்னு கேட்கலாம். வாழ்க்கைன்றது சில விஷயங்கள் நமக்கு என்ன பிடிச்சிருக்கோ அது நியாயமானதாக இருக்குன்னா கண்டிப்பாக அது செய்கிறது தவறு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பெண்கள் வீட்டுக்குள்ளே பாதி காலம், பாதி காலம்னு சொல்கிறத விட கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் வீட்டுக்குள்ளே மட்டும்தான் இருக்கிறோம். இந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ன்றது வந்து கூட கொஞ்சம் கம்மி தான், அதுலேயும் எனக்கு ரொம்ப கம்மி தான். ஸோ எனக்கு பிடிச்ச வேலைகளை எனக்கு பிடிச்சது மாதிரி நம்ம வீட்டில் தீபங்கள் ஏற்றுறது என்னுடைய பழக்கம். அது மட்டும் இல்லை, இந்த சிலை வழிபாடுங்கிறது சுறுசுறுப்பை தூண்டக்கூடிய ஒரு விஷயமா நான் நினைக்கிறேன். நீங்கள் நினைக்கலாம், என்ன சிஸ்டர் உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அதை செய்யுங்கன்னு சொல்கிறீங்க, அதுக்கப்புறம் சிலை வழிபாடு சுறுசுறுப்பை தூண்டுதுன்னு சொல்கிறீங்களே. எனக்கு கண்டிப்பாக சிலைகள் ஒவ்வொன்றுத்துலேயுமே உயிர்கள் குடியிருக்கின்றன. அப்போ ஃபோட்டோஸில் இல்லையானா ஃபோட்டோஸ்லேயும் இருக்காங்க. யார் ஒருவர் நம்ம வந்து தொடர்ந்து இறைவன் இந்த இடத்துல இருக்காங்க இருக்காங்க இருக்காங்கன்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துல இறைவன் உருவாக்குறாங்க. அதுக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு உத்தரகோசமங்கை மரகத நடராஜ பெருமாள் சிலைன்னே சொல்லலாம். எதுக்கு இதுக்காகனா, மரகத ஒரு சின்ன கல், அதாவது அதுக்கு பெரிய ஸ்டோரி இருக்குது, அந்தளவுக்கு இப்போ சொல்ல முடியாது. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். ஒரு படகுல வந்த ஒரு மனிதர் போய் வேகமாக காற்றோட அழுத்தமும் அந்த கடலோட அழுத்தமும் அதிகமாகும்போது வேகமாக படகு போய் திக்கு தெரியாத இடத்துல போய் அந்த கல், ஒரு பெரிய கல்லில் இடித்து விழுகும்போது ஒரு துண்டு கல் வந்து, ஒரு பெரிய துண்டு கல் வந்து அவரோட படகுல விழுந்திருக்கு. அந்த கல்லை படிக்கு பயன்படுத்தியிருக்காரு, நல்லா பாசி படர்ந்து இருக்குது. அந்த கல் ஏதோ ஒரு சக்தி வாய்ந்த கல். அந்த கல் பட்ட உடனேமே அந்த காற்றோட அழுத்தம் அந்த கடலோட அழுத்தம் எல்லாமே குறைஞ்சிருச்சுன்னு நினச்ச அவர் அந்த படிக்கு, அதாவது நம்ம நடந்து ஏறுவோம்ல நம்ம வீட்டுக்கு, அந்த மாதிரி படிகள்லாம் பயன்படுத்தியிருக்கிறாரு. அப்படி பயன்படுத்தும் போது பாதங்கள் படப்பட, மனிதனோட பாதங்கள் படப்பட அதில் உள்ள பாசியெல்லாம் போய் அந்த கல் வந்து பளபளன்னு மின்னி இருக்குது. அந்த கல் தான் இப்போ உத்தரகோச மங்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மரகத நடராஜர் சிலையாக நம்மளுக்கெல்லாம் ஒரு ஆதி சிலையாக வந்து நம்ம நடராஜ பெருமான் காட்சி அளிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் உலகத்திலே கணக்கு பண்ணும்போது ஒரு பிரதான சிலையாக வந்து மரகத நடராஜ பெருமான் நமக்கு காட்சி கொடுக்குறாரு. இது எதுக்காக சொல்கிறேன்னா, சாதாரண சிலை தானே, சாதாரண கல் தானேன்னு நம்ம நினைக்கும் போது அது சாதாரண கல் தான். அதை நம்ம உயிருள்ள ஒரு தெய்வங்கள் இருக்கக்கூடிய இடங்களாக நம்ம நினைக்கும் போது, நினைக்க நினைக்க, ஜெபிக்க ஜெபிக்க அந்த இடத்துல இறைவன் குடிகொள்கிறாங்க. அது சின்ன சிலையோ பெரிய சிலையோ அது முக்கியம் இல்லை. அதில் நம்ம எண்ணத்தை வந்து உருவாக்கணும். கண்டிப்பாக அந்த இடத்துல தெய்வம் வந்து பேசும்னு நான் நம்புகிறேன். அடுத்ததாக நம்ம கார்டனுக்கு வந்தாச்சு. கார்டனை பற்றி கேட்டிருந்தீங்க சிஸ்டர், இன்னொரு தடவை காட்டுங்கன்னு. நீங்கள் அதே மாதிரி இந்த ஃபவுண்டெயின் மாதிரி இருக்கு இல்லையா, இது என்னன்னு கேட்டிருந்தீங்க. ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டில் ஒரு மண் குழம்பு சட்டி வச்சுருந்தேன், பழசு ரொம்ப நாள் ஆனது. அதை என்னென்னா அடியில் கொஞ்சம் மண் போட்டு அதுக்குள்ளே இந்த பிவிசி பைப் இருக்கு இல்லையா, அதை ஃபுல்லாக அந்த மண்ணில் சொருகி அதை இந்த அனபாண்டுன்னு ஒன்று சொல்லுவாங்கள்ல, எம்சியில் சாரி அனபாண்டில் எம்சியில் வச்சு நல்லா அதை மிக்ஸ் பண்ணி ஒட்டிட்டு அதுக்கு மேலே ஒரு மூணு லேயர் ஆஃப் பிளேட் வந்து வச்சுருந்தேன். ஒன்று பெருசு, அதுக்கப்புறம் சின்னது, அதுக்கப்புறம் சின்னதுன்னு வச்சு அதுக்கு மேலே விநாயகர் பெருமானை வச்சுருக்கேன். எல்லாத்துலேயுமே எம்சில் போட்டு ஒட்டியிருப்பேன், நீங்கள் நல்லா பார்த்தா தெரியும். அதுக்கப்புறமா மேலே கொஞ்சம் மண் போட்டு ஜேடு பிளான்ட்லாம் வச்சுருக்கேன். கீழே வந்து கொஞ்சம் நிறைய மண் போடலான்றனால கொஞ்சம் குட்டி குட்டி ஃப்ளார் பிளான்ட் வந்து வச்சுருக்கேன். பார்க்குறதுக்கு நல்லா அப்படியே ஃபவுண்டெயின் ரேஞ்சுக்கு இருக்கிறனால ஒரு நல்ல லுக்கு கொடுக்குன்றதுக்காக இந்த இடத்துல வச்சுருக்கேன். அடுத்து அந்த குட்டி குட்டி பாட்டெல்லாம் இருக்குது இல்லையா, அந்த பானையெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் கொடுத்து ஒரு சின்ன பூ டிசைன்லாம் போட்டு ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்காக இருக்கணும். துளசி மாடம் சும்மா மாடமாக மட்டும் இல்லாமல் ஒரு நந்தவனத்துக்கு நடுவில் இருக்கிற மாதிரி இருக்கணும்னு எல்லாமே நம்மளோட எண்ணம் தான். இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற இடமே இல்லைனாலும் அதை வச்சு நான் ஏதாவது ஐடியா பண்ணுவேனே தவிர்த்து, ஒருவேளை எங்களுக்கு இடம் இல்லை, அந்த கொஞ்சோண்டு வெயில் அடிக்குது அப்படின்னா அந்த கொஞ்சோண்டு வெயில்கிட்ட மட்டும் செடியை வச்சுட்டு மற்ற இடத்துல இன்டோர் பிளான்ட் வச்சாலும் வைப்பேனே தவிர்த்து இடம் இல்லையே நமக்கு இல்லையே அப்படின்னு நான் என்றைக்கும் யோசிக்க மாட்டேன். அடுத்ததாக இந்த விளக்கு வைக்கிறேன் இல்லையா, இந்த கிளேயில் செஞ்சது மண்ணில் செஞ்ச அந்த ஒரு வீடு மாதிரி இருக்குல்ல, இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்களுமே கேட்டிருந்தீங்க, ரேட்டுமே கம்மி தான், ஒன் நைன்ட்டி அந்த ரேஞ்சு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன மழை பெஞ்சாலுமே அதில் வந்து விளக்கு வந்து வச்சோம் அப்படின்னா நல்லாவே எரியுது. இருந்தாலுமே நான் இந்த மழை நேரத்தில் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தீபம் ஏற்றிட்டு அதை கையோடு எடுத்துருவேன். ஏன்னா இந்த எண்ணெய் படும்போது செடிகளுக்கு வந்து பாதிச்சிடக்கூடாதுன்றதுக்காக எடுத்துருவேன். அவ்வளோதான், வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் கமெண்ட்டும் எனக்கு வேல்யூபிளான சப்போர்ட்டாக இருக்கும். ஹைப்புன்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.